Hello everyone, welcome to YouTube channel Nursing Update. So இன்னைக்கு ACHIEVERS Talk 2. ஆக்சுவலாக ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். JIPMER ஸ்டாஃப் நர்ஸ் ஒருத்தவங்க லாஸ்ட் எக்ஸாம் கிளியர் பண்ணவங்க, அவங்களோட மீன்ஸ் அவங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டிருந்தோம். இன்னைக்கு அதோட கண்டினியூஷன் ஆர் இன்னொன்று ஒரு அச்சீவர்ஸோட தான் நம்ம இன்னைக்கு மீட் பண்ண போகிறோம். அவங்க நேம் வந்து மிஸ் ஸ்ருதி. மைட் பி சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். She got last time JIPMERல All India rank number 1. Now currently working as nursing officer in JIPMER. So அவங்க தான் நம்ம இன்னைக்கு நம்ம மீட்டிங்கில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. So welcome Shruti. So first நீங்கள் உங்களை பற்றி இன்ட்ரொடக்ஷன் கொடுங்க.
குட் மார்னிங்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
Yeah, I am good.
Okay, I'm Shruti, working as nursing officer in JIPMER currently. இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணேன், நிம்மன்ஸ்ல ஒர்க் பண்ணேன். இப்போ கரண்டா வந்து JIPMERல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். And I got All India rank 1 in JIPMER with all the support of Venba Coaching Institute. I'm a native of Pondicherry. பாண்டிச்சேரியில தான் பிறந்தது, வளர்ந்தது. ஸ்கூலிங் அண்ட் காலேஜ் எல்லாமே மதர் தெரசா காலேஜ்ல படித்தேன். நான் 2018 passed out. So அதுலேருந்து வந்து JIPMER ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். So first I got in AIIMS. I work there for 2 years. Then I got in NIMHANS.
Okay, AIIMS எப்போ ஜாயின்?
அங்கே ஒரு 1.5 இயர்ஸ் ஒர்க் பண்ணேன்.
எய்ம்ஸ் எப்போ?
எய்ம்ஸ்ல வந்து நான் 2020ல ஜாயின் பண்ணேன்.
2020. Yes, good. So videos பார்த்துருவோம், நீங்களே நோட் பண்ணிக்கோங்க.
யா,
2018, by 21 years she completed BSc. By 22 years she got a first job. Okay, அதுவே ஒரு பெரிய மோட்டிவேஷன் தான் எல்லாருக்குமே. ஸோ எல்லாரும் வந்து எனக்கு JIPMER தான் வேணும், மீன்ஸ் வீட்டுக்கு பக்கத்தில் வேலை வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு லெசன். ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து ஏதோ ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப், ஓகேவா? So she got her first job by 22 or 20 23-ஆ?
22ண்ணா, 22.
22 இயர்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஜாப் கிடைச்சிருக்கு. Yes, why you wanted to join JIPMER? Since நீங்க ஆல்ரெடி எய்ம்ஸ்ல ஒர்க் பண்ணீங்க, அப்புறம் வந்துட்டு நிம்ஹான்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, ஏன் JIPMER வரணும்?
Actually first reason, this is my native. JIPMER வந்து என்னுடைய காலேஜ் டைம்ல இருந்து நம்மளுக்கு ஒரு ட்ரீம் இருக்கும் இல்லையா? எங்க காலேஜ் ஆப்போசிட்ல தான் JIPMER இருக்கும். So from the time it was my dream to work in JIPMER. அது ஒரு விஷயம். But I got in AIIMS தான். ஃபர்ஸ்ட் வந்து நான் 2019 ஒரு தடவை JIPMER ட்ரை பண்ணேன், கிடைக்கல. ஸோ அதே வருஷம் வந்து எய்ம்ஸ் ட்ரை பண்ணேன், கிடைச்சி. நான் 2020ல எய்ம்ஸ் ஜாயின் பண்ணேன். நான் முக்கியமா JIPMER வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வந்து என் ஃபாதர் வந்து சிக் ஆயிட்டார் கோவிட் டைம்ல. So I was in Delhi at that time. லாக்டவுன்ல மாட்டிக்கிட்டேன், என்னால வர முடியல. அவருடைய கடைசி நிமிஷம் என்னால அவர் கூட இருக்க முடியல. It was very painful for me.
ஸோ அதனால நான் கண்டிப்பா நேட்டிவ்க்கு வந்துடணும், அட்லீஸ்ட் மதரோடையாவது இதுக்கப்புறம் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் மெயினா JIPMER வரணும்னு ஆசைப்பட்டேன். And it was my dream since I completed my nursing. So இது ரெண்டு ரீசன் தான் முக்கியமா.
Okay, good. சரி, ஓகே. எத்தனை வாட்டி JIPMER எக்ஸாம் அட்டன் பண்ணியிருக்கீங்க?
ஆக்சுவலி நான் காலேஜ் முடிச்சதுலேருந்தே ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். 2019ல ஒரு எக்ஸாம் வச்சாங்க, அது ட்ரை பண்ணேன். 2020ல ஒரு ரெண்டு எக்ஸாம் வச்சாங்க, JIPMER பாண்டி வச்சாங்க அண்ட் காரைக்கால் வச்சாங்க, ரெண்டுமே ட்ரை பண்ணேன். அண்ட் 2022ல வந்து ஒரு எக்ஸாம் ட்ரை பண்ணேன். எல்லாமே வந்து வெயிட்டிங் லிஸ்ட் இல்ல வந்து கிடைக்கல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
Yes.
ஸோ then 2022 December எக்ஸாம்ல I got selected.
Okay.
So 5 times எழுதியிருக்கேன்.
Okay, fifth அட்டம்ப்ட்ல நீங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கீங்க. ஃபோர்த்து தேர்ட் அட்டம்ப்ட்ல நீங்க வந்து வெயிட்டிங் லிஸ்ட்.
ஆமா,
Okay, good.
Waiting லிஸ்ட்ல இருந்தேன்.
சரி, ஓகே. ஸோ ஆனால் ஆவரேஜ் நீங்க 2019லேருந்து எழுதுறீங்க. ஸோ ஆவரேஜாக ஒரு 5 இயர்ஸாக வந்துட்டு இந்த ஃபீல்டில் மீன்ஸ் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க, கரெக்டா? ஸோ என்ன எக்ஸாம் சேஞ்சஸ் நடந்திருக்கு, அதோட மீன்ஸ் பேட்டர்ன் என்ன மாறி இருக்கு, ஸ்டூடெண்ட்ஸ் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு, காம்படிஷன் எப்படி இம்ப்ரூவ் ஆயிருக்குங்கிறத means just share few words.
எஸ். Actually வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் அப்புறம் எக்ஸாம் வச்சாங்க, பட் நாங்க அது எழுதல. அந்த கொஸ்டின் பேப்பர் நான் பார்த்தேன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தோம். அப்போ வந்து ஆப்டிடியூட்லாம் இந்த அளவுக்கு இல்ல, ஆப்டிடியூட் ரீசனிங் கொஸ்டின்ஸ் இந்த அளவுக்கு கிடையாது. ஸோ அதனால நாங்க அதை பத்தி பெருசா எடுத்துக்கல. 2019ல எழுதுற எக்ஸாம்ல ஆப்டிடியூட் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. எங்களுக்கு வந்து அதை அட்டன் பண்றது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா ஆப்டிடியூட் நம்ம NURSING படிச்சவங்களுக்கு மோஸ்டா நம்ம அதுல கான்சென்ட்ரேட் பெருசா பண்ணியிருக்க மாட்டோம். அதனால அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து 2020ல ஸ்கில் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. நம்ம வந்து தியரி பாஸ் பண்ணி முடிச்சாலும் நம்ம வந்து ஸ்கில் டெஸ்ட் கிளியர் பண்ணாதான் நமக்கு வேலை அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி எழுதினவங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் கிடையாதுன்னு நினைக்கிறேன். 2017 அதுக்கு முன்னாடி எழுதினவங்களுக்குலாம் ஸ்கில் டெஸ்ட் கிடையாது. அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட் கொண்டு வந்தாங்க. ஸோ இயர் பை இயர் வந்து கொஸ்டின் பேட்டர்ன் வந்து டிஃபிகல்ட் ஆகிட்டு தான் போகுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நான் ஃபர்ஸ்ட் 2019ல 22ல எழுதினப்பருக்கும் பாத்தீங்கன்னா நிறைய டிஃபரன்ஸ். அதே மாதிரி 2020ல பாண்டி JIPMER கொஸ்டின் பாத்தீங்கன்னா ரொம்பவே டிஃபிகல்ட்டா தான் கேட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட பிடிஎஸ் எக்ஸாம் மாதிரி இருந்துச்சு அப்படின்னு தான் எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. அதனால இயர் பை இயர் வந்து கொஸ்டின் வந்து டிஃபிகல்ட் ஆயிட்டே தான் போகுது. அண்ட் ஆப்டிடியூட் சைடு வந்து 30 கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. அந்த 30 கொஸ்டின்ஸ்மே வந்து பேங்க் எக்ஸாம் அளவுக்கு காம்படிட்டிவா ரொம்ப ஸ்ட்ராங்கான கொஸ்டின்ஸா தான் இருக்கு. ஸோ அதனால நம்ம வந்து இயர் பை இயர் பார்த்தோம்னா வந்து கொஸ்டின் பேட்டர்ன் டிஃபிகல்ட் ஆயிட்டு போகுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி காம்படிஷன் பாத்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து முன்னெல்லாம் அவேர்னஸ் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியா இருந்தது அப்படின்னு சொல்லுவேன். தெரியும் எல்லாருக்கும் JIPMER இருக்கு அப்படின்றது தெரியும். ஆனா அந்த அளவுக்கு காம்படிஷன் வந்து எத்தனை பேர் எழுதியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 15,000 பீப்புள் எழுதியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் அப்ளிகேஷன் போகுது அப்படின்னே வரும். இப்ப நம்ம வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நியர்லி 50,000 to 60,000 applications வந்து JIPMERக்கு மட்டுமே போகுது. நார்செட் இல்லாம JIPMER அப்ளிகேஷனே வந்து 60,000க்கு மேல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முன்ன வந்து NURSING காலேஜஸ் வந்து கம்மியா இருந்தது. ரொம்பவே வந்து நமக்கு வந்து பாண்டியில வந்து நான் படிக்கும்போது இத்தனை NURSING காலேஜ் இல்லை, மதர் தெரசா இருக்கும், அதுக்கப்புறம் JIPMER இருக்கும், ஒரு 4-5 பிரைவேட் காலேஜஸ் தான் இருந்தது. இப்போ வந்து ரீசெண்ட் இயர்ஸ்ல வந்து எக்ஸ்ட்ரா NURSING காலேஜஸ் நிறைய வந்து பாண்டியில ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால காம்படிஷன் இன்னும் கொஞ்சமே அதிகமாகி இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே, அதாவது நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாயிட்டு தான் வராங்க, மீன்ஸ் பாஸ் அவுட் ஸ்டூடெண்ட்ஸ். அதுக்கேற்ற மாதிரி எக்ஸாம் பேட்டர்னும் வந்துட்டு
ஆமா, அண்ட் இன்னொரு மேல் ஸ்டாஃபுக்கு இன்னொரு ரொம்ப ஆமா சேஞ்ச் ஆயிருக்கு. இன்னொரு விஷயம், மேல் ஸ்டாஃப்க்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் 2019ல எழுதும்போது எங்க கிளாஸ் பாய்ஸ் எல்லாமே எழுதுனாங்க. அப்ப எல்லாருக்குமே கிடைச்சது. 80-20 அந்த அளவுக்கு இல்ல. இப்ப வந்து 80-20யும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து மேல் NURSINGOFFICER ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சவங்களுக்கு வந்து இப்ப வந்து இன்னுமே காம்படிஷன் ரொம்பவே அதிகமாயிடுச்சு அப்படின்றது தான். ஃபீமேலுக்கு அது ஒரு பிளஸ்ஸா இருந்தாலுமே கூட மேல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது ரொம்பவே வந்து ஒரு கஷ்டமா இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆமா, எஸ். ஆக்சுவலா வந்து 2020ல தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு they have introduce 80-20. NORCET தான் ஃபர்ஸ்ட் வந்தது. அதுக்கப்புறம் JIPMER வந்து லாஸ்ட் 2022லயும் அவங்களும் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
22ல கொண்டு வந்தாங்க.
ஆமா. ஸோ நெக்ஸ்ட் நீங்க எப்படி JIPMER எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து 2019ல வந்து நான் வந்து வெறும் புக்ஸ் தான் வச்சு படிச்சேன். காலேஜ்ல நம்ம படிச்ச புக்ஸ் அது வச்சுதான் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். அது வந்து எனக்கு அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருந்ததா அப்படின்றது எனக்கு கரெக்டான கைடன்ஸ் அப்ப வந்து எனக்கு கிடைக்கல. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸாம்ஸ் எழுதி எழுதி பார்க்கும்போது எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சது. ஓகே, எக்ஸாம்ஸ்ல இந்த மாதிரி தான் கேட்பாங்க. நம்ம காலேஜ்ல வந்து எல்லாமே எப்படி எழுதியிருப்போம்னா, நாங்க யூனிவர்சிட்டி பேஸ்டு பேட்டர்ன் அப்படின்றனால எல்லாமே 15 mark question and 5 mark கொஸ்டினா எழுதியிருப்போம். ஸோ அதனால வந்து 15 மார்க்கா எழுதும்போது நம்ம பேரா பேராவா எழுதிதான் நமக்கு வந்து ஆல்ரெடி யூஸ்ட் ஆகி இருப்போம். 1 மார்க் கொஸ்டின் அப்படின்னும் போது அவங்க வந்து இன்டெப்தா கேட்கறாங்க அப்படின்னும் போது அதுவே எங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருந்தது. யூனிவர்சிட்டி பேஸ்ட் இது அப்படின்றதுனால எங்களுக்கு 2 மார்க் கொஸ்டின்லாம் கிடையாது காலேஜ்ல. வெறும் 15 மார்க் கொஸ்டின்ஸ் இருக்கும், அது இல்லாம 5 மார்க் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ அதனால எங்களுக்கு எம்சிக்யூ டைப்ல கேட்கும்போது அது வந்து எடுத்துக்கிறது கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது கஷ்டமா இருந்தது. அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுத எழுத எனக்கு பேட்டர்ன் வந்து புரிய ஆரம்பிச்சது. ஓகே, இந்த மாதிரி இன்டெப்தா தான் கேட்பாங்க அப்படின்றது புரிய ஆரம்பிச்சது. And I got help from Venba coaching institute. அவங்க வந்து எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவா இருந்தாங்க. எல்லா விதத்துலயும் என்னை வந்து ரொம்பவே மோட்டிவேட் பண்ணாங்க. ஸோ I lost hope. ஒரு ஸ்டேஜ்ல வந்து நான் எப்படி ஆயிட்டேன்னா, ஓகே நமக்கு வந்து JIPMER கிடைக்காது போல இருக்கு, இது நம்மளுடைய கப் ஆஃப் டீ இல்லையோ அப்படின்ற. ஏன்னா எவ்ரி டைம் I try, எல்லா ஒர்க்கும் போடுறோம், ஆனாலும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்துச்சு. பட் அவங்க வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க. அண்ட் my side பாத்தீங்கன்னா நான் வந்து கான்ஸ்டன்டா எஃபர்ட் போடணும் அப்படின்றதுல மட்டும் இதுவா இருந்தேன். சரி ஓகே பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. And books and time management, நமக்கு ஆப்வியஸா டைம் வந்து இருக்காது. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து பிஸியா தான் இருப்போம். மேரிடா இருந்தாலும் சரி அன்மேரிடா இருந்தாலும் சரி எல்லாருமே வந்து ரொம்ப பிஸியா தான் இருப்போம். ஸோ நான் அன்மேரிடா இருந்தாலுமே கூட நான் வெளியூர்ல ஸ்டே பண்ணியிருந்தேன் அப்படின்றதுனால நாங்கள் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ ஒர்க் போயிட்டு வந்துட்டு வீட்டையும் க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் முடிச்சுட்டு படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. ஸோ நான் வந்து டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியமா வந்து எடுத்துக்கிட்டேன். நான் ஃபர்ஸ்ட் பிரைவேட்ல ஒரு 1 இயர் பிம்ஸ்ல ஒர்க் பண்ணேன் 2019ல. அப்பயே என்ன பண்ணுவேன்னா போயிட்டு வருவோம் இல்லையா, அந்த பஸ்ல போயிட்டு வருவேன் நான் டெய்லி. வந்து எனக்கு வந்து 2 ஹவர்ஸ் டிராவல். இங்க எங்க வீட்டுல இருந்து பிம்ஸ் போறதுக்கு ஒரு 1 ஹவர் இருக்கும், திரும்ப வரதுக்கு 1 ஹவர். அப்பையில இருந்தே வந்து நான் வந்து டைம் வேஸ்ட் பண்ணாம அந்த போயிட்டு வர டைம்லாம் மோஸ்டா யூட்டிலைஸ் பண்ணி படிக்க பார்ப்பேன். அதே மாதிரி வந்து ஏதாவது வந்து குக் பண்றேன் அப்படின்றப்ப வந்து இந்த ரெக்கார்டட் செஷன் வந்து கொடுப்பாங்க. அது வந்து நான் வந்து இயர்போன்ல போட்டுட்டு அப்படியே கேட்டுட்டே வந்து குக் பண்ணுவேன். அந்த மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சேன். அண்ட் அவங்களுடைய நோட்ஸ் வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்தது, கன்சைஸ்டா இருந்தது. நம்ம வந்து புக்ஸ்ல வந்து நிறைய தேடி தேடி படிக்கிறதுக்கும் அவங்க வந்து கன்சைஸ்டா கொடுத்தது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தது. ஸோ மோஸ்டா எல்லா NURSING அண்ட் ஆப்டிடியூடுமே அவங்களுக்கு கொடுத்த நோட்ஸ் வச்சுதான் மோஸ்டா படித்தேன். NURSING புக்ஸ் வந்து நான் வந்து மோஸ்டா ஆல்ரெடி காலேஜ்ல யூஸ் பண்ண புக்ஸ் அண்ட் அவங்க கைடன்ஸ் தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
ஓகே, ஸோ உங்க ப்ரிப்பரேஷன்ல நீங்க சொன்ன ஃபர்ஸ்ட் விஷயம் டைம் மேனேஜ்மெண்ட், ரெண்டாவது வந்துட்டு உங்களோட பர்சிஸ்டன்ட் ஹார்ட் ஒர்க், இது ரெண்டும் ரொம்ப முக்கியம், கரெக்டா?
யா, ஆமா ஆமா.
ஓகே, சரி. சின்ஸ் நீங்க சொன்னதுனால why it is important to concentrate on non nursing? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அஸ் ஆஸ்பிரண்டா நான் ஒரு
பிரேக் ஆகுது, வாய்ஸ் கேட்க மாட்டுது.
இப்போ கேக்குதா வாய்ஸ்?
யா யா.
இப்போ ஒரு ஆஸ்பிரண்டா எனக்கு ஒரு ஆசை, எனக்கு வந்து JIPMERல ஒர்க் பண்ணணும், இல்லை ஒரு எய்ம்ஸ்ல ஒர்க் பண்ணணும். ஆனால் எனக்கு வந்து மேக்ஸு ரீசனிங் அதில் வராது, மீன்ஸ் எனக்கு கஷ்டம் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ ஏன் இது வந்துட்டு நான் NURSING சப்ஜெக்ட் இப்போத்திய சுச்சுவேஷன்ல இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத சொல்லுங்க.
ஆக்சுவலி முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து எய்ம்ஸ் எழுதுறேன்னு சொன்னேன் இல்லையா, அப்ப வந்து கம்பைண்டா தான் போட்டாங்க.
ம்.
ஒரு 4 இன்ஸ்டியூட் சேர்த்து ஒரே எக்ஸாமா வச்சாங்க. அப்ப நார்செட் கிடையாது, தனித்தனி எய்ம்ஸா தான் போடுவாங்க. அப்படி போடும்போது நான் எய்ம்ஸ் ராய்ப்பூர் எழுதியிருக்கேன், அதுக்கப்புறம் வந்து எய்ம்ஸ் டெல்லி தனியா எழுதினேன். அது வந்து ஆக்சுவலி ஒரு 4 இது சேர்த்து போட்டாங்க, சஃப்தர்ஜங் அதெல்லாம் சேர்த்து போட்டாங்க. அப்ப பாத்தீங்கன்னா NURSING சப்ஜெக்ட்ல தான் மெயின் கான்சென்ட்ரேஷன் இருக்கும். 200 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்பதான். அந்த 200 கொஸ்டின்ல 180 கொஸ்டின்ஸ் வந்து NURSING கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். 20 கொஸ்டின் வந்து நான் NURSING கொஸ்டின்ஸ் இருக்கும். அந்த நான் NURSING கொஸ்டின்ஸும் அப்ப பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு டிஃபிகல்ட்டா இருக்குமா அப்படின்னு கேட்டா ஓரளவுக்கு நம்ம அட்டன் பண்ணலாம், கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னும் போது அட்டன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு எக்ஸாம்ல பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நார்செட் ஆகட்டும் இல்ல JIPMER ஆகட்டும், நான் NURSING சப்ஜெக்டோட இம்பார்ட்டன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வந்து ரெண்டு செக்ஷனா பிரிச்சாங்க. JIPMERல வந்து ரெண்டு செக்ஷன் இருக்கும், செக்ஷன் ஏ அண்ட் செக்ஷன் பின்னு ரெண்டு செக்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் செக்ஷன் வந்து நர்சிங்காக இருக்கும், செகண்ட் செக்ஷன் வந்து நான் NURSING சப்ஜெக்ட்டுக்காக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் செக்ஷன் வந்து 70 கொஸ்டின்ஸ் வந்து NURSING கொஸ்டின்ஸ். ஸோ மிச்சம் இருக்க 30 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஆப்டிடியூட்ல இருந்து தான் கேட்கற மாதிரி இருக்கும். ஸோ 30 கொஸ்டின்றது ரொம்ப பெரிய பார்ட் இல்லையா? 30% ஆஃப் கொஸ்டின்ஸ் வருது அப்படின்னும் போது நம்ம நான் NURSING சப்ஜெக்ட் தெரியாம நம்ம அட்டன் பண்ணா ஆக்சுவலி லிஸ்ட்ல வர்றது ரொம்ப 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 கஷ்டம். ஆக்சுவலி இம்பாசிபிள்னு கூட சொல்லலாம். நம்ம என்னதான் NURSING சப்ஜெக்ட் வந்து 70க்கு 70ஏ எடுக்கிறது உண்மையில ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால வந்து நான் NURSING சப்ஜெக்ட் அதுல ஒரு அட்லீஸ்ட் ஒரு 20 கொஸ்டினாவது நம்ம வந்து கான்பிடண்டா அட்டன் பண்ணாதான் நம்ம வந்து லிஸ்ட்ல டாப்ல இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லுவேன். நான் என்னுடைய எக்ஸாம்பிளே சொல்றேன். நான் வந்து 2019ல ஃபர்ஸ்ட் டைம் அட்டன் பண்ணும்போது நான் NURSING சப்ஜெக்ட் பார்க்காம தான் போனேன். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு அதை பத்தி ஒரு அவேர்னஸ் இல்லை. கரண்ட் அஃபேர்ஸ் கேட்பாங்க, இங்கிலீஷ் கேட்பாங்கன்னு சொன்னாங்க, அது மட்டும் தான் பார்த்துட்டு போனேன். ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ்லாம் நான் பார்க்கவே இல்லை. ஸோ அதனால எனக்கு அந்த தடவை என்னுடைய ரேங்க் பாத்தீங்க அப்படின்னா 500 பிளஸ்ல இருந்தது, 520 அந்த ரேஞ்சில் இருந்தது என்னுடைய ரேங்க். அதுக்கப்புறம் வந்து 2020 இதுல வந்து நான் பார்த்துட்டு போனேன். ஆனா அந்த அளவுக்கு பார்க்கல. அதான் NURSING வந்து 70 கொஸ்டின்ஸ் இருக்கே, அதுல நமக்கு அதிகமா பாத்துக்கலாம், ஆப்டிடியூட் கொஞ்சம் பாத்துக்கிட்டா போதும் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சேன். அப்பயுமே எனக்கு கிடைக்கல. அப்பயும் நான் வந்து 190 அந்த ரேஞ்சில தான் இருந்தேன். ஸோ எப்ப நான் வந்து நான் NURSING சப்ஜெக்ட்ல கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சனோ அப்பதான் வந்து நமக்கு வந்து எனக்கு வந்து ஆக்சுவலி JIPMER கிடைச்சது. ஏன்னா 30 மார்க் வந்து நான் NURSING சப்ஜெக்ட்ல வந்து 30 கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அந்த 30 கொஸ்டின்ல நம்ம 20 கொஸ்டின் அட்டன் பண்ணாலே நமக்கு வந்து கரெக்டா அட்டன் பண்ணாலே நமக்கு வந்து லிஸ்ட்ல இருக்கிறதுக்கான சான்ஸ் ரொம்ப அதிகம். ஏன்னா நம்ம 4 வருஷம் NURSING படிச்சிருப்போம், எல்லாருக்குமே NURSING கொஸ்டின்ஸ் அட்டன் பண்றது ஓரளவுக்கு தெரியும். 70 கொஸ்டின் நான் NURSING கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா கொஸ்டினாவது எல்லாருமே அட்டன் பண்ற அளவுக்கு படிச்சிருப்பாங்க, காலேஜ்லயே படிச்சிருப்போம். சோ அதனால தெரியும். ஆனா நான் NURSING சப்ஜெக்ட் எல்லாருக்குமே தெரியாது. சோ அதுல யார் கான்சென்ட்ரேஷன் அதிகமா கொடுக்குறாங்களோ அவங்க வந்து லிஸ்ட்ல இருக்கிறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன்னா நான் வந்து மொத்தமா நான் வந்து இந்த எக்ஸாம்ல, இந்த லாஸ்டா எழுதின JIPMER எக்ஸாம்ல வந்து நான் அட்டன் பண்ண கொஸ்டின்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா டோட்டலா 88 கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணேன். அந்த 88 கொஸ்டின்ஸ்லயுமே எனக்கு 13 கொஸ்டின்ஸ் வந்து இங்க நெகட்டிவ் மார்க் போச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய கொஸ்டின் வந்து நெகட்டிவ் மார்க் போகிறதுக்கு நம்ம NURSING எவ்வளவுதான் கரெக்டா அட்டன் பண்ணாலுமே இது நெகட்டிவ் நம்ம வந்து ஈஸி சப்ஜெக்ட் படிக்க இம்பார்ட்டன்ஸ் வந்து இப்ப வளர்ந்துருச்சு.
சாரி ஸ்ருதி, வாய்ஸ் கொஞ்சம் பிரேக் ஆச்சு. Can you repeat?
Okay, திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லவானா?
இல்லை, 88 கொஷின்ஸ் அட்டன் பண்ணீங்க, அது வரையும் வாய்ஸ் கிளியரா இருந்துச்சு, அதுக்கப்புறம்.
Okay, sorry. Actually நான் வந்து இந்த லாஸ்ட் JIPMERல பாத்தீங்கன்னா வந்து 88 கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ணேன். இதுக்கே வந்து நெகட்டிவ் மார்க் போக கூடாது அப்படின்றதுக்காக பார்த்து பார்த்து அட்டன் பண்ணி தான் 88 வரைக்கும் அட்டன் பண்ணேன். அதுலயுமே எனக்கு வந்து 13 கொஸ்டின்ஸ் வந்து நெகட்டிவ் மார்க் போச்சு. நான் எழுதுனது 13 கொஸ்டின்ஸ் தப்பு. ஸோ அதனால அதுக்கு வந்து நெகட்டிவ் மார்க் போச்சு. ஸோ இதனால என்னன்னா கிட்டத்தட்ட வந்து 25 கொஸ்டின்ஸ் கிட்ட எனக்கு வந்து லேக் ஆகுது இல்லையா? நம்ம எவ்வளவுதான் NURSING படிச்சுட்டு போனாலும் நெகட்டிவ் மார்க் போகிறப்ப நமக்கு வந்து ஒரு ஆன்சர் தப்பா எழுதணும் அப்படின்னாலுமே கூட நெகட்டிவ் மார்க் போக சான்ஸ் இருக்கு. ஸோ அதனால நான் NURSING சப்ஜெக்ட்டுக்கு வந்து நம்ம எவ்வளவு தூரம் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கிறோமோ அப்போ வந்து நம்ம லிஸ்ட்ல இருக்கிறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு நான் பர்சனலா ஃபீல் பண்றேன். அண்ட் அவங்களுமே வந்து கொஸ்டின் பேப்பர் செட் பண்றவங்களுமே வந்து ரொம்ப ஈஸியா இல்லாம இப்பெல்லாம் வந்து பேங்கிங் எக்ஸாம் அளவுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் செட் பண்றாங்க.
ஓகே
ஸோ அதுல நம்ம கண்டிப்பா படிக்காம போய் ஃப்ளூக்ல எல்லாம் வாங்குறது ரொம்பவே கஷ்டம்.
ஓகே, அதாவது நான் NURSING எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் அதிகமாக எழுதுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட சான்ஸ் ஆஃப் ஜாப் வந்து இன்க்ரீஸ் ஆகும், அதானே?
ஆமா ஆமா ஆமா.
Okay, fine, good. தென் நீங்கள் ஆல்ரெடி சொன்னது தான், how our coaching help you means நான் என்னோட ஃபீல் பண்ணுறேன். மீன்ஸ் நான் உங்ககிட்ட இன்ட்ராக்ஷன் பண்ணும் போது இல்லை கிளாஸ் பார்க்கும் போதெல்லாம் நெக்ஸ்ட் டே, அதாவது எக்ஸாம் முடிஞ்ச அடுத்த நாளே வந்துட்டு எனக்கு கால் பண்ணி என்கிட்ட கேட்டது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, ஸ்கில் டெஸ்ட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. மீன்ஸ் அது ஒரு பெரிய பாசிட்டிவ் ஆட்டிடியூட். ஏன்னா ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த மீன்ஸ் நெக்ஸ்ட் ப்ராசஸ்க்கு எடுத்து வைக்கிறதுக்கான ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கான முடிவே வரும், கரெக்டா? ஸோ அந்த அளவுக்கு you are confident. நான் எனக்கு பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மீன்ஸ் டெஸ்ட் எழுதும் போதும் பார்த்துருக்கேன். இந்த சைக்காட்ரிலாம் இன்னும் அந்த மீன்ஸ் அந்த கான்வர்சேஷன் ஞாபகம் இருக்கு. சைக்காட்ரி எழுதி முடிச்சோடனே இதெல்லாம் முடிச்சிட்டேன்னா நான் வந்துட்டு ஒன்லி இந்த அந்த பிஹேவியர் டிசார்டர்ஸ் அதில் தான் தப்பு பண்ணுறேன். மீன்ஸ் செல்ஃப் எவாலுவேஷன் பண்ணுவீங்க. ஒரு டெஸ்ட் எழுதுனா நான் எவாலுவேட் பண்றது செகண்டரி, ஆனா நீங்க உங்களே வந்துட்டு எவாலுவேட் பண்ணி நான் இந்த விஷயத்துல தான், இந்த சப்ஜெக்ட்ல இந்த விஷயத்துல தான் லேக் ஆகியிருக்கேன், இந்த விஷயத்தை மட்டும் நான் படிச்சா போதும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் மீன்ஸ் that's அந்த தான் வந்துட்டு என்னை பொறுத்தவரையும் உங்களுக்கு வந்துட்டு Rank No 1 வந்ததுக்கான மெயின் ரீசன் வந்துட்டு இதாக தான் இருக்கும். நீங்க உங்களோட எவாலுவேஷன் வந்துட்டு நல்லா பண்ணிருக்கிறது தான். ஓகே, வேற எனி அதர் திங்ஸ் ஏதாவது ஷேர் பண்ணுனாலும் சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். Like any books?
ஆக்சுவலி எனக்கு வந்து பர்சனலா நான் உங்களுக்கு ரொம்பவே வந்து தேங்க்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா you made my dream fulfil. Actually வந்து நான் ரொம்பவே வந்து அதுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணேன். எனக்கு வந்து பர்சனலா வெண்பா கோச்சிங் இன்ஸ்டியூட் அண்ட் கார்த்தி அண்ணா வந்து எனக்கு நிறைய பர்சனல் கைடன்ஸ் கொடுத்துருக்காரு. And he motivated me a lot. பரவாயில்ல, பாத்துக்கலாம், பர்சனல் லைஃப்லயும் சரி, இதுலயுமே சரி, NURSING ப்ரிப்பரேஷன்லயுமே சரி, he motivated me a lot. ரொம்பவே மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு, he used to say, first வந்து 2022ல வந்து செப்டம்பர்ல ஒரு எக்ஸாம் வச்சாங்க. அந்த எக்ஸாம் வந்து நான் அவங்க வீட்டு அவங்களுடைய அந்த கோச்சிங் சென்டர்லயே வந்து ஸ்டே பண்ணி மார்னிங்கே போயிடுவேன். மார்னிங் எழுந்து அங்க போயிட்டு படிச்சுட்டு ஈவினிங் தான் திரும்ப எங்க வீட்டுக்கு வருவேன். அவர் சொல்லுவார், ஒரு 10 டேஸ் லீவ் எடு, ஒரு 10 டேஸ் லீவ் எடுத்து படி முடிஞ்ச அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு, ஏன்னா எங்க வீட்டுல வந்து அந்த பீஸ்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷன் இருக்காது. ஸோ அதனால நான் கோச்சிங் இன்ஸ்டியூட்லயே போய் உட்காந்துட்டு மார்னிங்ல இருந்து ஈவினிங் ஒரு 7-8 வரைக்கும் கூட அவங்க எப்பயுமே வந்து எனக்கு சப்போர்ட்டிவா தான் இருந்திருக்காங்க. அவங்களே வந்து ஃபுட் ப்ரொவைட் பண்றதாகட்டும், எனக்கு மோட்டிவேட் பண்றதாகட்டும், எல்லா விதத்துலயுமே அவங்க வந்து எனக்கு ரொம்பவே வந்து சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க. I should personally thank him a lot. And அவங்களுடைய டெஸ்ட் சீரீஸ் அதை நான் வந்து சொல்லியே ஆகணும். அந்த டெஸ்ட் சீரீஸ் வந்து என்னை ரொம்பவே வந்து மோல்டு பண்ணுச்சு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா வந்து அங்கதான் வந்து நான் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சேன், ஓகே நம்ம இந்தந்த விஷயத்தெல்லாம் லேக் ஆகுறோம், நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து படிக்கிறதை விட செஞ்சு பார்க்கும்போது இருக்கிற ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி என்ன அப்படின்றது வந்து எனக்கு அவர் வந்து கரெக்டா வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி ஹெல்ப் பண்ணாரு. ஸோ அந்த டெஸ்ட் சீரீஸ் எல்லாத்தையுமே நான் ரொம்ப சீரியஸா எடுத்து படிக்க ஆரம்பிச்சேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து செப்டம்பர் 22, 2022ல எழுதின எக்ஸாம்ல வந்து ஓரளவுக்கு ட்ரை பண்ணேன். ஆனா அதுக்கப்புறம் இருக்க அப்புறம் எனக்கு இம்பார்ட்டன்ஸ் புரிய ஆரம்பிச்சது. ஏன்னா அந்த டெஸ்ட் சீரீஸ்ல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் அப்படியே அந்த ஆப்டிடியூட் கொஸ்டின் எல்லாம் பாத்தீங்கன்னா நான் வந்து கால்குலேட் பண்ணி கூட பார்க்கல. ஏன்னா அந்த கொஸ்டினை நான் அத்தனை தடவை ஒரு கிளாஸ்ல வந்து நான் போட்டு பார்த்திருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு ஓகே இந்த கொஸ்டினுக்கு இதான் ஆன்சர் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஈஸியா ஆக்குனது வந்து மெயினா அந்த டெஸ்ட் சீரீஸ். அண்ட் அவர் வந்து எப்பயுமே வந்து சொல்லிட்டே இருப்பாரு, ரேங்க் 1 வாங்கணும், ரேங்க் 1 வாங்கணும் அப்படின்ட்டு. அவர் சொல்ற வார்த்தைக்கு ஏதோ ஒரு பவர் இருக்கு அப்படின்றத நான் ரொம்பவே நம்புறேன். ஸோ அவர் கால் பண்ணி நான் வந்து டியூட்டி போய்கிட்டு இருந்தேன். எனக்கு வந்து JIPMER கிடைச்சா போதும் அப்படின்ற மாதிரி தான் நான் படிச்சேன். ஸோ நான் டியூட்டி போய்கிட்டு இருக்கேன். அவர் கால் பண்ணி இந்த மாதிரி சொன்னாரு, நீதாம்மா ரேங்க் 1 அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. நான் ஆக்சுவலி நம்பவே இல்லை, சும்மா எப்படி சொல்ற மாதிரி சொல்றாரு போல அப்படின்னு நினைச்சேன். பட் எடுத்து பார்த்தா நிஜமாவே ரேங்க் 1. அது ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவர் அந்த அளவுக்கு என்னை வந்து மோல்ட் பண்ணாரு. என்னை வந்து பர்சனலா வந்து எந்த அளவுக்கு வந்து நான் எங்கெங்கெல்லாம் வந்து தப்பு பண்றேன், அண்ட் வந்து ஆப்டிடியூட் எப்படி எல்லாம் படிச்சா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும், என்னென்ன புக்ஸ் ஃபாலோ பண்ணணும், எல்லாத்தையுமே வந்து எனக்கு வந்து கைட் பண்ணாங்க. So I personally thank Venba coaching institute a lot for achieving my dream.
Thank you so much. Next, any books suggestions? இல்லை, நீங்க படிச்சதே கூட சொல்லலாம்.
Books ஆக்சுவலி வந்து எனி ஸ்டாண்டர்ட் புக்ஸ் நான் என்னென்ன படிச்சேன் அப்படின்னா ஜாண்டர்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஜாண்டர்ஸ்ல வந்து நம்மளுடைய NURSING இதுக்கான ஒரு 70% வந்து நான் ஜாண்டர்ஸ்லயே கவர் பண்ணிடுவேன். ஃபுல்லா ஜாண்டர்ஸ் படிச்சேன். அண்ட் மாஸ்பி படிச்சேன். ஜாண்டர்ஸ் மாஸ்பி ரெண்டு புக்குமே நான் வந்து ஃபுல்லாவே படிச்சேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து PR Yadav அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் பேங்க் அது படிச்சேன். அண்ட் வெண்பா கோச்சிங் இன்ஸ்டியூட்டோட நோட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ரிவிஷன் ஃபுல்லாவே நோட்ஸ் எல்லாத்தையுமே படிச்சுக்கிட்டேன். கம்யூனிட்டி எல்லாமே நான் வெண்பா கோச்சிங் இன்ஸ்டியூட்டோட நோட்ஸ் மட்டும் தான் படிச்சேன். ஏன்னா கம்யூனிட்டி வந்து எந்த புக்லயுமே அந்த அளவுக்கு கம்யூனிட்டி ஃபுல்லாவே நான் வெண்பா கோச்சிங் இன்ஸ்டியூட்டோட நோட்ஸ் மட்டும்தான் படிச்சேன். அது எல்லாமே இந்த கொஸ்டின் பேங்க்ஸ். நான் NURSING சப்ஜெக்ட்டுமே நான் வெண்பா கோச்சிங் இன்ஸ்டியூட்ல என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அது மட்டும் படிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஸ்டின் டெஸ்ட் சீரிஸ் வைப்பாங்க அவங்க. அந்த டெஸ்ட் சீரீஸ்ல இருக்க எல்லா கொஸ்டினும் திரும்ப திரும்ப போட்டு போட்டு பார்த்தேன். அண்ட் அவரு எனக்கு வந்து ஒரு ஆப் சொன்னாரு, இந்த ஆப் ஃபாலோ பண்ணிக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா பிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் சொன்னாரு. அந்த ஆப்பை வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டேன் ரெகுலரா. ஸோ புக்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா NURSINGக்கு வந்து நான் மெயினா யூஸ் பண்ணது ஜாண்டர்ஸ், மாஸ்பி, PR Yadav, அதுக்கப்புறம் இன்க்ரெடிபிள் ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் பேங்க் சொன்னாரு. இந்த 4 புக்கு தான் நான் வந்து மெயினா யூஸ் பண்ணேன். அது இல்லாம ரெஃபரன்சஸ் எடுத்துப்பேன். ரெஃபரன்ஸ் புக் வந்து தத்தா அந்த மாதிரி ஏதாவது ரொம்ப இதுவா இருக்கு அப்படின்னா எடுத்துப்பேன். அண்ட் வெண்பா கோச்சிங் இன்ஸ்டியூட்ல வந்து எனக்கு எது தெரியலனாலும் எப்படினாலுமே நான் வந்து போய் கேட்டுப்பேன். ஸோ மெயினா இதெல்லாம் தான் நான் ஃபாலோ பண்ண புக்ஸ்.
Okay, fine. அப்போ தியரிட்டிக்கலாக சம் புக்ஸ் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க, MCQ wise some books follow பண்ணியிருக்கீங்க. தென் அப்புறம் வந்துட்டு நம்ம டெஸ்ட் சீரீஸோட.
ஆமா ஆமா, ஸ்கில் டெஸ்ட்டுக்கு வந்து ஆமா ஆமா, அது இல்லாம ஸ்கில் டெஸ்ட்டுக்கு வந்து அனமா ஜேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கும், பிஜி என்ட்ரன்ஸ் அந்த பிஜிஐஎம்ஆரோட ஒரு NURSING கிளினிக்கல் புக் ஒன்னு இருந்துச்சு. அது ரெண்டும் தான் follow பண்ணேன் ஸ்கில் டெஸ்ட்டுக்கு.
Okay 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 fine. So skill test அப்புறம் விட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மெயின் எக்ஸாம்ஸ் மட்டும் பார்க்கலாம். ஸோ மெயின் எக்ஸாம்ஸ்க்கு சாண்டர்ஸ், மாஸ்பி பண்ணியிருக்கீங்க For theory.
Okay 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 okay.
தென் எம்சிக்யூஸ்க்கு லைக் PR Yadav, incredible easy இந்த மாதிரி கொஷின்ஸ் ஃபாலோ பண்ணியிருக்கேன். தென் நம்மளோட நோட்ஸ் ஓவரால் ஜென்ரல், தென் அப்புறம் நம்மளோட கொஷின்ஸ், கரெக்டா?
ஆமா ஆமா, ஆப்டிடியூட். ஆமா ஆமா.
யா, ஃபைன். எஸ், இப்போ ஆஸ் அ ஆஸ்பிரண்ட் நான் JIPMER exam, AIIMS exam prepare பண்ணுறேன். எனக்கு நீங்கள் கொடுக்குற சஜஷன்ஸ் ஆர் ஸ்டடி பிளான் எப்படி இருந்தாலும் ஓகே.
ஆக்சுவலி நான் என்ன ஃபாலோ பண்ணேன் அப்படின்றத வந்து நான் உங்ககிட்ட ஜஸ்ட் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் மேனேஜ்மெண்ட். எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் சொல்ற விஷயம் என்னன்னா, எனக்கு டைம் பத்தல, நான் ஆல்ரெடி ஒரு இடத்துல வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா நான் வந்து ஒரு இது டாட்லர் இல்ல ஒரு இன்ஃபன்ட் பேபியோட மதரா இருக்கேன், நான் வந்து பிரெக்னெண்டா இருக்கேன், அப்படி இல்லைன்னா வந்து எனக்கு வந்து சுத்தமா டைம் இல்லை அப்படின்றத மெயினா எல்லாரும் சொல்ற ஒரு ரீசனா நான் பாக்குறேன். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட்டை நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே வந்து மோஸ்டா வந்து நமக்கு ஈஸியா வந்து அச்சீவ் பண்றதுக்கு சான்ஸ் அதிகம் அப்படின்னு நான் சொல்லுவேன். எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி தான். சப்போஸ் லாங் டிஸ்டன்ஸா போய் வேலை பார்த்துட்டு வரீங்க, பஸ்ல தான் நான் போவேன் அப்படின் போது அந்த டைம் வந்து வேஸ்ட் பண்ணாம நம்ம வந்து படிக்கலாம். அந்த டைம்ல வந்து இப்பெல்லாம் வந்து நம்ம முன்ன மாதிரி புக்ஸ் எடுத்துட்டு தான் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்றது கிடையாது. நம்ம கையிலேயே போன் இருக்கு, போன்ல எல்லா விதமான பிடிஎஃப் இருக்கு, நோட்ஸ் இருக்கு, ரெக்கார்டட் செஷன்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம ஒரு ஜஸ்ட் கண்ணில் பார்த்துக்கிட்டு போறது பெட்டர். அண்ட் குக் பண்றேன் அப்படின்னும் போது யூஸ்வலா நான் சொன்ன மாதிரி ரெக்கார்டட் செஷன்ஸ் கேட்பேன். அதுக்கப்புறம் வந்து முக்கியமா நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா வந்து ரிவிஷன் ரொம்ப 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 முக்கியம். நம்ம என்ன படிக்கிறோம் அப்படின்றத விட எவ்வளவு ரிவைஸ் பண்றோன்றது ரொம்பவே முக்கியம். ஏன்னா மோஸ்டா எல்லாருமே வந்து நானுமே ஃபர்ஸ்ட் லேக் பண்ண விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, படிச்சிருவோம், நிறைய படிப்போம், ஃபுல் புக்கே உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்போம், லாஸ்ட் டே வரைக்கும் உட்காந்து படிப்போம். அந்த மாதிரி இல்லாம இப்ப வந்து எக்ஸாம் போட்டாங்க அப்படின்னும் போது நம்ம படிச்சுட்டு லாஸ்ட் 1 வீக் வந்து கண்டிப்பா ரிவிஷனுக்காக இது வரைக்கும் நான் என்ன படிச்சேன்றதை ரிவைஸ் பண்ணணும் அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். அதுல வந்து நிறைய பேர் லேக் ஆகுறோம் அப்படின்னு நான் பாக்குறேன். அதுக்கப்புறம் வந்து குட்டி குட்டி நோட்ஸா எடுத்து அங்கங்க நான் வந்து பேஸ்ட் பண்ணிப்பேன். ரொம்ப கஷ்டமான டாபிக்கா இருக்கு, எனக்கு மறந்துரும், ஒரு வந்து லேப் வேல்யூ ஆகட்டும், அப்படி இல்லைன்னா வந்து ஏதாவது ஃபார்முலாஸ் ஆகட்டும், இதெல்லாம் எனக்கு மறந்துரும் அப்படின்ற பட்சத்துல வந்து இசிஜி ஃபார்ம்ஸ் ஆகட்டும், அரித்மியாஸ், அது எல்லாத்தையுமே நான் சின்ன சின்ன பேப்பர்ஸ்ல எழுதி என் கண்ணுல படுற இடத்துல, ஒரு கண்ணாடிக்கு பக்கத்துலயோ இல்ல கதவுலயோ எதை நான் அடிக்கடி யூஸ் பண்றேனோ அந்த மாதிரி இடங்கள்ல வந்து ஒட்டி வச்சுட்டு அப்பப்ப பாத்துப்பேன். ஸோ அதனால எனக்கு வந்து ஈஸியா அது வந்து என்னுடைய இது சப்கான்சியஸ் மைண்ட்ல போயிட்டு அதுவே தானா உட்காந்துரும். ஸோ எக்ஸாம் பார்க்கும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும். And practising MCQ is very very important. நம்ம எவ்வளவு தூரம் எல்லாருமே கண்டென்ட்ஸ் படிக்கிறாங்க, ஆனா எம்சிக்யூ ப்ராக்டிஸ் பண்றது கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால எந்த அளவுக்கு நம்ம நிறைய எம்சிக்யூ ப்ராக்டிஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து ஈஸியா இன்ஸ்டியூட்ல வந்து பிளேஸ் ஆகுறது ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன். அண்ட் ஸ்டே மோட்டிவேட்டட். எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும், but we should be first of all motivated. இது நம்ம வந்து நம்பணும், நம்மள நம்பி கண்டிப்பா ஓகே நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம நம்பணும். அண்ட் அதுக்கே சும்மாவே நம்ம வந்து நானும் படிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து நான் பாக்குறேன். ஸோ ஒரு 1 hour படிச்சுட்டேன் ஒரு நாளைக்கு, 2 hours படிச்சுட்டேன் போதும் அப்படின்ற மாதிரி கிடையாது. நம்ம வந்து கிடைக்கிற டைம் எல்லாத்தையுமே படிச்சு, ஏன்னா வந்து எப்படி இருந்தாலும் ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ற வரைக்கும் தான் நம்ம கஷ்டப்பட போறோம். ஒன்ஸ் கிடைச்சிருச்சு அப்படின்றதுக்கு அப்புறம் நம்ம திரும்ப புக்ஸ் எடுத்து இதே அளவுக்கு கஷ்டப்பட்டு படிக்க வேண்டாம். கண்டினியூஸ் NURSING எஜுகேஷன் லைஃப்ல இருந்துட்டே தான் இருக்கும். இருந்தாலுமே கூட நம்ம எக்ஸாமுக்கு படிக்கிற மாதிரி புக்ஸ் எடுத்து வச்சு திரும்ப படிக்க போறது இல்லை. அதனால நம்ம ஒரு தடவை கஷ்டப்பட்டு படிச்சு வாங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் லைஃப்ல வந்து கஷ்டப்பட தேவையில்லை. ஸோ அதனால கிடைக்கிற டைம் யூட்டிலைஸ் பண்ணி ஈஸி சீக்கிரமா வாங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா வருஷம் வருஷம் வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து கஷ்டமாயிட்டே தான் போகுது. ஸோ அதனால எவ்வளவு சீக்கிரம் வாங்குறோமோ அவ்வளவு சீக்கிரம் நல்லது. அதனால கிடைக்கிற டைமை யூட்டிலைஸ் பண்ணி படிச்சு வாங்கிடுறது ரொம்ப நல்லது அப்படின்னு நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன்.
Okay, fine. அப்போ டு சம்மரைஸ் பண்ணுறது, ஃபர்ஸ்ட் முக்கியமான விஷயம் உங்களுக்கு நீங்கள் சொல்றது டைம் மேனேஜ்மெண்ட். எவ்வளோ டைம், எங்கே டைம் கிடைச்சாலும் you have to prepare.
ஆமா
Number 2, revision. Revision especially nursing and non nursing. Number 3, MCQs எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அதிகமாக வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ண சொல்கிறீங்க.
ஆமா
ஓகேவா? ஸோ I ஹோப் இது வந்துட்டு எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஸோ will session end பண்ணிக்கலாம். So thank you so much Shruti. நீங்கள் இந்த பொசிஷன் வந்ததுக்கு உங்களோட உழைப்பு, மீன்ஸ் உங்கள் ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ். ரெண்டாவது 2019லே உங்கள் ஃபாதர் வந்துட்டு உங்கள் மேலே வச்சிருந்த நம்பிக்கை, மீன்ஸ் எய்ம்ஸ் வரையும் விட்டாங்க, மீன்ஸ் ஒரே பொண்ணு நான் எங்கேயும் அனுப்ப மாட்டேன் அந்த மாதிரி இருக்க இந்த காலகட்டத்தில் அவங்க விட்டது ஒரு பெரிய சேஞ்ச் உங்கள் லைஃப்லேயே தான். தென் உங்களோட ஹார்ட் ஒர்க், உங்களோட பர்சிஸ்டன்ஸ் எல்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு வந்து Rank No 1 கொடுத்துருக்கு. So thank you so much for joining us. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணது I hope இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Thank you ma'am. Thank you so much.
Thank you so much.
Thank you, thank you so much.